Welcome to Everyday Cooking. இன்னும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களா? மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும். எப்போது எங்களோட கனெக்டடாக இருங்க. And subscription free.
இன்றைக்கி நம்ம கருணக்கிழங்குல புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். கொஞ்சமாக ஆயில் பேனில் விடுங்க. இதில் அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. மிளகா வறுப்பட்டதும் ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இதோட கால் மூடி தேங்காய், ஒரு கை கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. தேங்காயும் வெங்காயமும் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதோ நம்மளோட மசாலா ரெடி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம கருணைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம். இங்கே நான் ரெண்டு மீடியம் சைஸ் கிழங்குக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கேன். இது கருணைக்கிழங்கு. இது ஆல்ரெடி நான் தண்ணியில் ஊற வச்சு க்ளீன் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கிழங்கு ஒரு முக்கால் வாசி முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இது இப்போ ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுக்கலாம். இங்கே நான் ஒரு மூணு விசில் விட்டுருக்கேன். கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதை வெளியே எடுத்துடலாம். இதை இப்போ தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். இதை இப்போ குட்டி குட்டி துண்டுகளாக்கிக்கலாம். இதுவும் நம்மளோட கிழங்கு ரெடி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம குழம்பு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் பேனில் விடுங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம், இது மூணையும் ஆட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் வெந்தயம் ஆட் பண்ணுங்கள். புளிக்குழம்பை பொறுத்த வரைக்கும் வெந்தயம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கடுகு வெடிச்சதும் ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். இதோட ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஆட் பண்ணுங்கள். அண்ட் ரெண்டு இல்லைனா மூணு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணுங்கள். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம மசாலாலாம் ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் அண்ட் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெய் மிதந்துட்டு வரட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதோ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு அந்த கிழங்கு இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
இதை இப்போ நல்லா கலந்து விடுங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவையும் ஆட் பண்ணிடலாம். மிக்சியில் ஓட்டிகிட்டு இருக்கிற மசாலாலாம் சேர்க்கறதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக புளி தண்ணி, ஒரு லெமன் சைஸ் புளியை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா கரைச்சி இதோட ஆட் பண்ணிடுங்க. நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணுங்க. ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு தாராளமாக நீங்கள் தண்ணி ஆட் பண்ணலாம். இதோட தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணுங்க. இப்போ இதை கொதிக்க விடலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா பாயில் ஆகிட்டே இருக்கட்டும். அப்பப்போ அடி பிடிக்காம மட்டும் கிளறி விட்டுட்டே வாங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மேலே மிதந்துட்டு வரணும். அது வரைக்கும் நீங்கள் இதை குக் பண்ணணும். இதோ சூப்பராக எண்ணெய் மிதந்துட்டு வந்துச்சு. ஸோ நம்மளோட புளிக்குழம்பு ரெடி. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.